Hello viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் வாழைத்தண்டு பக்கோடா சாப்பிட்றதே கிடையாது, அவாய்ட் பண்ணுறாங்க. அதனால் சாப்பிட்ணும் ரொம்ப நல்லது. அதை வந்து நான் பக்கோடா மாதிரி பண்ணி கொடுக்க போகிறேன். அதை என்ன பண்ணணும்னா, வாழைத்தண்டு நாரெல்லாம் எடுத்துகிட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கணும். நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கிறேன். அதுக்கு என்ன இன்க்ரீடியன்ஸ் கூட சேர்க்க போகிறேன்னா வந்து 3 ஸ்பூன் கடலை மாவு, அதே போல் 3 ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம். அரிசி மாவு போட்டால் தான் மேலே அந்த கிறிஸ்பினஸ் இருக்கும். நம்ம பக்கோடாக்கெலாம் வந்து வெளியே விற்கிறாங்க பார்த்தீங்களா, ஆனியன் பக்கோடா, அந்த கன்சிஸ்டன்சிக்கு வரும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்க போகிறேன் நான். அவங்க உங்களுக்கு தேவைக்கேற்ற காரம் சேர்த்துக்க வேண்டியது தான். எங்களுக்கு தேவைக்கு நான் 1 ஸ்பூன் அளவு போதும் எங்களுக்கு. ஏன்னா கொஞ்சம் குவான்டிட்டி தான் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம், சாப் பண்ண வெங்காயம் போட்டுக்கலாம், கொத்தமல்லி போட்டுக்கலாம், தேவைக்கு உப்பும் போட்டுக்க வேண்டியது தான். இதை வந்து முதல்ல தண்ணி அந்த அதுலேயே தண்ணி பதம் இருக்கும்ல, அதனால் முதல்ல பிசைஞ்சிக்கலாம். அப்புறம் தேவைக்கு கொஞ்சமாக தண்ணி தெளித்து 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 பிசைஞ்சிக்கலாம். அப்புறம் ஒரு பக்கம் எண்ணெய் காசி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, எண்ணெய் கடாயில் பொரிக்கிறதுக்கு அந்த எண்ணெய் காஞ்சதும் ஒரு கரண்டி எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். அப்போ தான் எண்ணெய் நம்ம வந்து பக்கோடா பண்ணும்போது எண்ணெய் குடிக்காது ரொம்ப. நம்ம ஆனியன் பக்கோடா செய்வோம் பார்த்தீங்களா, வெங்காய பக்கோடா, அந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணுமே. இது ரொம்ப கல் மாதிரியே இருக்கக்கூடாது, ரொம்ப தலை தலை தலைன்னு எடுத்து போண்டா போடுற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. உதிரி உதிரியாக போடணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் நம்மளுக்கு. இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. காஞ்ச எண்ணெயில் நம்ம எடுத்து போட வேண்டியதுதான். கையில் எடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஓரத்துலேருந்து அப்படியே உதிரி உதிரியாக உதிரி உதிரியாக போட்டுகிட்டே வந்தோன்னா பக்கோடா வந்து மொறு மொறு மொறுன்னு சூப்பராக வரும். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் கிட்ஸு வந்து நான் வாழைத்தண்டில் வேர்க்கடலை போட்டு பொரியல் பண்ணால் சாப்பிடுவாங்க. அதை தவிர்த்து வேறு இப்போ எதுக்குமே சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ அதே போல் வெஜ் ரைஸ் செய்துட்டோ லெமன் ரைஸ் அது மாதிரிலாம் செய்துட்டு இந்த பக்கோடா போட்டு வச்சுட்டோன்னா சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்கும். இதுக்கு ரசம் சாதம் பண்ணிட்டு கூட இது வச்சிங்கனாலும் நல்லாயிருக்கும். இது நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக கிறிஸ்பியாக வரணும். ரொம்ப சீக்கிரம் எடுத்துடக்கூடாது, நச்சுக்கு நச்சுக்குன்னு இருக்கும். கொஞ்சம் டைம் கொடுத்து நல்லா கலர் மாறின பிறகு எடுங்க.
ஃபஸ்ட்டு இது போடும் போதே நம்ம ஒன்று எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்துடணும். கரெக்டாக இருக்கா, காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னுட்டு. கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு காரம் உப்புன்னா உப்பை கொஞ்சம் கொஞ்சம் போட்டு பிசைஞ்சிட்டு, காரம் கம்மியாக இருந்ததுன்னா மிளகாத்தூள் போடாமல் மிளகு தூளை கொஞ்சம் தூவிக்குங்க, சூப்பராக இருக்கும். இல்லைன்னா பச்சை மிளகா நல்லா நசக்கு நச்சக்கு நச்சக்கு நல்லா நசுக்கிட்டு கூட சேர்த்து போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட். அது வீட்டில் பசங்களுக்கு கொடுக்கறதுனால இது வந்து நாங்கள் பச்சை மிளகா போடலை. மோஸ்ட்லி ஆனியன் பக்கோடாவுக்கு பச்சை மிளகா போடுவாங்க, அதே மாதிரி இதுக்கும் போடலாம். நல்லா பொன்னிறமாக வந்துச்சு. இது எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். வாழைத்தண்டில் வாரத்துக்கு ஒரு 2 முறையாவது எடுத்து சமைச்சி சாப்பிட்ணும், அவ்வளோ நல்லது. வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழைக்காய் இதெல்லாம் ரொம்ப நல்லது நம்மளுக்கு. வாழைப்பூ இன்னும் ரொம்ப நல்லது. அதை வச்சு நிறைய நான் டிஷ் செய்கிறேன், கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ அடுத்த பேட்ச் போட்டு எடுத்துக்கலாம் நம்ம. இவ்வளோதாங்க ரெடி ஆயிடுச்சு. கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். வாய்க்கு வாய்க்கு வந்து அந்த வெங்காயம் வாழைத்தண்டுலாம் நல்லா சாப்பிட்றலாம். இது வந்து டேஸ்ட்டே வித்தியாசமே தெரியாது. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைத்தண்டு பக்கோடா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.